கவலை கொள்ளும் பிஞ்சு மனங்களுக்கு எனது கனிவான வணக்கங்கள். யாரெல்லாம் என்னோட லைஃப் சேஞ்ச் ஆயிராதான்னு சொல்லி இந்த இயர்லையாச்சும் என் லைஃப் சேஞ்ச் ஆகாதா அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் ஏங்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்குலாம் ஒரு குட் நியூஸ் சொல்ல போகிறேன். என்ன அப்படின்னா, நிச்சயம் உங்கள் லைஃப் சேஞ்ச் ஆக போகுது. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்குடைய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்காக தான் உங்களுடைய இந்த தாட்ஸ்ன்றது ஏற்படுது. அதாவது என்னுடைய லைஃப் சேஞ்ச் ஆகணும் அப்படின்னு சொல்லி உங்களுடைய தாட்டேவும் ஒரு மாற்றத்துக்காக தான் அந்த ஸ்டார்ட் பண்ணி வைக்குது. அதனால் யாரும் கவலைப்படாதீங்க, உங்கள் லைஃப் நிச்சயம் சேஞ்ச் ஆக தான் போகுது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் உங்களுடைய பலம் என்னன்றதை நீங்கள் அனலைஸ் பண்ண ஆரம்பிங்க. எல்லாத்துக்குமே தனி யூனிக்கான ஒரு யூனிக்னஸ் இருக்குது. அந்த யூனிக்னஸை உங்களுக்குள்ளேயே நீங்கள் தேடி கண்டுபிடிச்சி வெளியே வர பாருங்க. அடுத்தவங்க உங்களுடைய பலத்தை கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்க உடைய பிரெயின் வந்து உங்களுக்கு எஜமானா மாறிடும். ஸோ உங்களுக்கு நீங்கள் பாஸாக இருங்க. அப்படி பாஸாக இருக்கும் பட்சத்தில் வெற்றியும் சந்தோஷமும் உங்கள் கை வசத்தில் இருக்கும். ஃபுல்லாக என்னால் விரிவாக்கமாக சொல்ல முடியும். இது ஷார்ட்ஸ் அப்படின்றனால என்னோட கருத்தை ஷார்ட்டாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். லைஃப் இந்த மாதிரி தான் ஷார்ட்டானது. ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ முடி வேகமாக முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களுடைய பலம் என்ன அப்படின்றத கண்டுபிடிச்சிட்டு உங்கள் லைஃப்பை ஹாப்பியாக வாழ ஆரம்பிங்க. கவலை கொண்டுட்டே இருக்காத மனமே, எழுந்து விழித்து விடு அப்படின்ட்டு என் உரையை முடிச்சுக்கிறேன்.